எங்கள் மகளை தப்பாக பேசாதீங்க, திருமணம் செய்ய இதுதான் காரணம், இந்த மாதிரி வெளிப்படையாக பேசின Nepolean அவர்களினுடைய சம்மந்தி வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ Nepolean அவர்களினுடைய மருமகளுடைய பெற்றோர் பார்த்தீங்கன்னா பேட்டியில் தங்களுடைய மகளை பற்றி வர நெகட்டிவான கமெண்ட்டுகளுக்கு இப்போ விளக்கம் கொடுத்துருக்குறாங்க. அதோட யாரும் எங்கள் மகளை தப்பாக பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியாவும் வேண்டுகோள் வச்சிருக்கிறாங்க. நடிகர் Nepolean அவர்களினுடைய மூத்த மகன் Dhanush-க்கு பார்த்தீங்கன்னா கடந்த நவம்பர் 7ஆம் தேதி ஜப்பானில் வச்சு திருமணம் நடந்துச்சு. அவருக்கு திருநெல்வேலி மூலக்கரைப்பட்டியை சார்ந்த பெண்ணோட தான் திருமணமும் நடந்துச்சு. Dhanush தசை சிதைவு நோயால பாதிக்கப்பட்டிருக்கிற நிலையில அவரை திருமணம் செய்யற பெண்ணை சிலர் பாராட்டிட்டு வராங்க. அதே நேரத்துல ஒரு சிலர் அந்த பெண் பணத்துக்காகத்தான் திருமணம் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரியாவும் இன்னும் கொஞ்ச நாட்கள்லயே பிரிஞ்சிடுவாங்க அப்படிங்கிற மாதிரியா எல்லாம் வசைப்பாடிட்டு வராங்க. இது பத்தி வேதனையோட Nepolean அவர்களினுடைய மருமகள் அக்ஷயாவினுடைய அம்மா பார்த்தீங்கன்னா பேட்டி ஒன்றில் பேசியிருக்கிறாங்க. அதில் அவங்க பேசும்போது, என்னுடைய மூத்த மகளுக்கு 4 வருடங்களுக்கு முன்னாடி தான் திருமணம் நடந்துச்சு. திருமணத்துக்கு அப்புறமா சந்தோஷமா இருக்கிறாங்க. அதே போல தான் என்னுடைய 2வது மகளுக்கும் நான் வரன் பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த நேரத்தில் தான் Nepolean குடும்பத்திலிருந்து எங்களுக்கு வரன் வந்துச்சு. எங்களுக்கு Nepolean மாமனார் குடும்பத்தோட பல வருடங்களாகவே பழக்கம் இருக்குது. நெப்போலியனோட மனைவி ஜெயசுதாவினுடைய அப்பா வசித்த பகுதியில் தான் நாங்களுமே வசித்தோம். அதனால் எங்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே நெப்போலியனோட குடும்பத்தை தெரியும். அவங்க எங்களுடைய வீட்டில் வந்து பெண் கேட்டப்போ நான் முதல்ல தயங்கினேன். ஆனால் என்னுடைய பொண்ணு Nepolean சார் குடும்பத்தை பற்றி எனக்கு தெரியும், நான் அந்த குடும்பத்தில் திருமணம் செய்கிறத ரொம்பவே சந்தோஷமாக நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் எல்லாருமே பேசி முடிவெடுத்து தான் திருமணத்துக்கு சம்மதம் சொன்னோம். ஆனால் தொடர்ச்சியாக எங்களை பலருமே திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. எங்களுடைய மகளை பணத்துக்காக தான் நாங்கள் திருமணம் செஞ்சு கொடுக்குறோம் அப்படிங்கிற மாதிரி அதிகமான கமெண்ட்ஸ் வருது. சமூக வலைத்தளத்தில் மட்டும் இல்லை, சொந்தக்காரவங்க, பக்கத்து வீட்டுக்காரவங்க கூட அந்த கமெண்ட்டை சொன்னாங்க. அது எங்களை ரொம்பவே பாதிச்சிருச்சு. என்னுடைய மகள் நல்லா வாழணும் அப்படின்ட்டு தான் நாங்கள் அவளுக்கு பிடிச்ச வாழ்க்கைக்கு சம்மதம் சொன்னோம். கல்யாணம் முடிஞ்சு ஒரு வாரம் ஆயிட்டதுனால நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். என்னுடைய மகள் அதை நினச்சி வருத்தப்படுறாங்க. அது எனக்குமே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் அவளுடைய குடும்பத்தினர் அவளை நல்லா பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதே போல் என்னுடைய மகள் ரொம்பவே துரு துருன்னு இருக்கிறவ, இனி எப்படி அமெரிக்காவில் இருக்க போறா அப்படிங்கிற வருத்தமும் இருக்குது. மாப்பிள்ளை Dhanush என்னுடைய பொண்ணு மேலே அதிகமான பாசம் வச்சிருக்கிறாரு. அவளை அதிகமாக கேர் பண்ணி பார்க்கறது எங்களுக்கு சந்தோஷமா இருக்குது. அதனால் தயவு செஞ்சு யாரும் என்னுடைய பொண்ணை பற்றி தப்பாக பேசாதீங்க. அவங்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த பேட்டியில் அக்ஷயாவினுடைய அம்மா பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக பேசியிருக்கிறாங்க. இப்போது Nepolean அவர்களுடைய சம்மந்தி பேசின இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இணையத்தில் பயங்கரமாக வைரலாகிட்டு வருது. ஸோ பொண்ணை பெற்றவங்களே சந்தோஷமாக இருக்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் ஏன் இந்த மாதிரி அந்த ஜோடிகளை அனாவசியமான கமெண்ட்டுகள்னால கஷ்டப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி இப்போது இணையத்தில் பார்த்தீங்கன்னா இணையவாசிகள் அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எனிவே இவ்வளோ ஒரு நெகட்டிவிட்டிக்கு இடையில Dhanush அண்ட் அக்ஷயா பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில் இணைஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதே லவ் அண்ட் ஹாப்பினஸோட அவங்க லைஃப் லாங் சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாகவும் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிப்போம்.